வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மகரிஷியின் ஆசீர்வாதத்தோடு அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். மகரிஷியின் வாழ்த்தும் பயனும். தன் வாழ்த்து. உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன் என்று தனக்குள்ளாகவே சொல்வது தன் வாழ்த்து ஆகும். இவ்வாறு ஒருவர் தனக்குள் சொல்லிக் கொள்ளும் போது தனக்குள் இருக்கும் உயிர் இயக்கத்திற்கு ஒரு பதிவை ஏற்படுத்தி விடுகிறார். ஒரு முறை ஏற்படுத்திய பதிவு தானாக பலமுறை விரிந்து விரிந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். இதுவே சங்கல்பமாகும். பிறரை வாழ்த்துதல். தன்னை வாழ்த்திய பிறகு பிறரையும் வாழ்த்த வேண்டும். ஏனெனில் எந்த மனிதனும் தனியாக வாழவில்லை. குடும்பம், ஊர், தொழில் புரியும் இடம் என்ற அளவில் எப்பொழுதும் பலர் இணைந்த கூட்டாக தான் வாழ வேண்டி இருக்கிறது. ஆகவே சமுதாய உறுப்பினர்களுக்கும் நமக்கும் இனிய உறவை வைத்து கொள்ள வேண்டும். அந்த முறையில் வாழ்க்கை துணை, குழந்தைகள், சகோதர சகோதரியர், நெருங்கிய உற்றார் உறவினர், நண்பர்கள், தொழிலில் உதவி புரிவோர், எதிரிகளாக நினைப்போர், உலக மக்கள் அனைவரும் என்று வரிசைப்படுத்தி வாழ்த்தி பயன் பெறலாம். எல்லோரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்த வேண்டும். வாழ்த்தின் பயன் உணர்ந்து வாழ்த்த வேண்டும். வாழ்க வளமுடன் என்று உலக மக்கள் அனைவரையும் நினைத்து வாழ்த்தும் போது நமக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். தினமும் காலையில் எழுந்தவுடன் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று உலக மக்கள் அனைவருக்கும் நலம் பெற நாம் வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.